பாரதிய ஜனதா எம்பி கங்கனா ராணாவத் அவருடைய கன்னத்தில் சண்டிகர் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஒரு பெண் காவலர் அடிச்சிருக்கிறாங்க. உள்ளவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி சொல்லணும்னா சந்திரமுகி டூ அப்படின்ற படத்தில் சந்திரமுகி கேரக்டர் பண்ணது நூறுக்கும் இரநூறுக்கும் போராட வர்றவங்க அப்படின்ற மாதிரியான பதிவுகள்.
அதாவது இவங்க தான்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டில் திராவிடம் சார்ந்த ஊடகவியலாளர்கள் பலர் வந்து அந்த பெண் கான்ஸ்டபிளுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா அதனுடைய நிலை எந்த மாதிரியாக போய் முடிஞ்சிருக்கும் அப்படின்றத இங்கே நான் அவங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். என்னன்னா, பெண் குழந்தை உட்பட பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல பொதுமக்கள் உணர்ச்சி வசப்பட்டிருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டமே தீக்கு இரையாகும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mc Ravanan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாரதிய ஜனதா எம்பி கங்கனா ராணாவத் அவருடைய கன்னத்தில் சண்டிகர் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஒரு பெண் காவலர் அடிச்சிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன, இதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு, இதை ஆதரிக்கக்கூடிய நபர்கள், எதிர்க்கக்கூடிய நபர்கள், இப்படி பலர் இரண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை வச்சு இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத தான் நம்ம விலாவாரியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் முறையாக நம்முடைய சேனலுக்கு வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைக்கிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஆதரவு தான் அடுத்தடுத்து புதிய புதிய தகவல்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு ஊக்கமாக இருக்கும். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய் என்னன்னு பார்த்துடலாம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கங்கனா ராணாவத் இவங்க இவங்க வந்து சண்டிகர் ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ அங்கே இருக்கக்கூடிய சிஏபிஎஃப் காவலர் கான்ஸ்டபிள் வந்து இவங்களுடைய கன்னத்தில் அடிச்சிருக்கிறாங்க. இந்த கங்கனா ராணாவத் யாருன்னா, இவங்க வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவிடுறதுல மிகவும் பேர் வாங்கினவங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வட இந்தியாவில் மிக புகழ்பெற்ற ஒரு நடிகை. நான்கு தேசிய விருதுகள் உட்பட பத்மஸ்ரீ விருது வரைக்கும் இவங்க வாங்கியிருக்கிறாங்க. பல விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டு நபர்களுக்கு அறிமுக தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி சொல்லணும்னா சந்திரமுகி டூ அப்படின்ற படத்தில் சந்திரமுகி கேரக்டர் பண்ணது இவங்க தான். அதுபோக தாம் தூம்ன்ற ஜெயம் ரவியினுடைய படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் ஹீரோயினாக வருவாங்க. இவங்க இவங்க தான் கங்கனா ராணாவத். இவங்க ஹிமாச்சலில் பிறந்து சண்டிகரில் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தாங்க. படிப்பில் சரியாக கவனம் ப படிப்பில் சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அதை தொடர்ந்து டெல்லியில் இருக்கிற ஒரு நாடக கம்பெனியில் போய் நடிக்க கற்றுக்கிட்டு முதல் முதலாக இவங்க ஹீரோயினாக அறிமுகமான படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் படம் நல்லா ஓடிச்சு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நிறையா படங்கள் புக் ஆயிடுச்சு, நிறையா விருதுகள். இப்போ சொல்ல வேண்டியதில்லை, இப்போ புகழ்பெற்ற நடிகைன்னு வச்சுக்கோங்களேன் வட மாநிலங்களில். இப்படி இருக்கிற பட்சத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க பிஜேபி வேட்பாளராக ஹிமாச்சலில் இருக்கிற மாண்டின்ற பகுதியில் களமிறங்குறாங்க. அங்கே களமிறங்கி வெற்றியும் அடைகிறாங்க. இவங்க இப்போது இப்போ கரண்ட்டில் வந்து சிட்டிங் எம்பி, பிஜேபி பார்ட்டியோட எம்பி. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க பதவியேற்பு விழாவுக்கு டெல்லிக்கு வர சண்டிகர் ஏர்போர்ட்டுக்கு வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய குல்பீர் சிங் அப்படின்ற சிஏபிஎஃப் கான்ஸ்டபிள் பெண் வந்து இவங்கள பார்த்துட்டு பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே ஆத்திரத்தில் செவுட்டில் அடிச்சிருக்கிறாங்க, கன்னத்தில் அரைஞ்சிருக்கிறாங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் அடித்ததை தொடர்ந்து அடுத்தடுத்து சில வார்த்தைகள் பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, கடந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் நடந்த ஃபார்மருடைய போராட்டம், அதாவது விவசாய போராட்டம், இப்போ ரொம்ப அகில இந்திய அளவில் பார்க்கப்பட்ட போராட்டம், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய போராட்டம். இந்த போராட்டத்தை தொடர்ந்து இந்த போராட்டத்திற்கு போராட்டக்காரர்களுக்கு எதிர்ப்பாக இவங்க ட்விட்டரில் சில பதிவுகள் போட்டிருக்கிறாங்க. அதாவது நூறுக்கும் இரநூறுக்கும் போராட வர்றவங்க அப்படின்ற மாதிரியான பதிவுகள். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து காலிஸ்தான் பிரிவினைவாதிகளால் தூண்டப்பட்டு இங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி போராட்டக்காரர்களை வேதனைப்படுகிற விதமாக சில பதிவுகள் போட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த போராட்டத்தில் வந்து இந்த நான் சொல் அந்த கங்கனா ராணாவத்தை கன்னத்தில் அடித்த பெண்ணோட தாயாரும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க பேசிக்காக இவங்களுடைய குல்பீர் சிங் அவங்க அவங்களுடைய குடும்பம் வந்து விவசாய குடும்பம். அதனால் நான் என்னுடைய தாயாரும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய தாயாரும் என்னுடைய சகோதரனையும் இழிவுபடுத்துகிற விதமாக கங்கனா ராணாவத் போட்டதுனால தான் நான் அவங்கள அடித்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கிங் உடனே அந்த இடத்துல அவங்க ஆத்திரத்தில் பேசியிருக்கிறாங்க. அப்போ இது தொடர்பாக என்னென்னா, இந்த இவங்க அடித்ததுக்காக வட இந்தியாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் வந்து அடித்த நபருக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்ற மாதிரியான பரிசு தொகையை அறிவிச்சிருக்கிறாரு. அப்படி ஆதரவாக பேசக்கூடிய நபர்களும் எதிர்ப்பாக பேசக்கூடிய நபர்களும் பெருகிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சமூக ஊடகங்கள் மூலியமாக ஆதரவு எதிர்ப்பு ரெண்டுமே வந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிடம் சார்ந்த ஊடகவியலாளர்கள் பலர் வந்து அந்த பெண் கான்ஸ்டபிளுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ப இன்னும் பலர் சிலர் வந்து என்னென்னா கங்கனா ராணாவத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நடுநிலை அப்படின்னு நடுநிலை பேசக்கூடியவர்கள் அடித்தது தவறு, என்ன இருந்தாலும் அது தப்பு, அவங்களுக்கு உண்ட உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன, இது சரியா தவறா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இருந்தாலும் நம்மளுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்றதையும் நாம் இங்கே பார்க்கணும். சரியா? என்னென்னா, இப்போ எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபர், இப்போ கங்கனா ராணாவத்தை பார்த்த உடனே அவங்க அடிக்கிறாங்கன்னா அவங்க எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர். ஒருவேளை அவங்க கையில் துப்பாக்கி இருந்து அந்த துப்பாக்கியை அவங்க பயன்படுத்தியிருந்தாங்கன்னா நிலை என்னவாயிருக்கும்? சிட்டிங் எம்பி இத்தனைக்கும், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, அந்த பிரதிநிதிக்கு உண்டான உரிய மரியாதையை அவங்க கொடுத்து தான் ஆகணும். அவங்க அவங்களுடைய அவங்க பார்க்குற வேலைக்கான குறைந்தபட்ச மரியாதையை அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஒரு சாதாரண பாமரனாக இருந்தாலும் சரி, சிட்டிங் எம்பியாக இருந்தாலும் சரி, பொது தளத்தில் பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தர் கை நீட்டுறாருன்னா அவர் வந்து எந்த ஒரு பொறுப்பான பதவிக்கும் தகுதியானவர் இல்லை. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல நீங்கள் உங்களுடைய விவாதத்தை சமூக ஊடகங்களில் தொடங்குங்க. அவங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் நான் சொல்கிறேன், திராவிடம் சார்ந்து பேசக்கூடிய நபர்கள், அவங்களுக்கு இந்த அடித்த பெண் காவலர் கான்ஸ்டபிளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களுக்கான கருத்து, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர். இப்போ ஒரு காவலர் தன்னுடைய கண்ணு முன்னாடியே ஒரு அவருடைய குடும்பத்துக்கான த ஒரு தாக்குதல் ஏற்படும் பொழுது அதை அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவர் அங்கே தடுக்க தான் முயற்சி பண்ணணும், அதை அவங்கள காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதற்காக அவங்கள வந்து நான் மறுபடியும் எங்கேயாவது பார்த்தேன் துப்பாக்கி எடுத்து சுட்டு கொன்னேன்னா கொல்ல முடியாது. நடந்த குற்றத்திற்கு அவர் நீதிமன்றத்தை நாடி தான் அதற்கான விடையை தேடணுமே ஒழிய எடுத்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு துப்பாக்கியை தூக்கி சுடுறது, அருவாளை தூக்கி வெட்டுறது, இதெல்லாம் இதுதான் இன்னைக்கு இந்த இன்றைய குற்ற சம்பவத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. தென் மாவட்டங்களில் இரண்டு மாதத்தில் அறுபத்தஞ்சு கொலை நடந்த மாதிரி, கடந்த இரண்டு வருடத்தில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்த மாதிரி, இதுதான் உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற சம்பவங்கள் தான் குற்ற சம்பவத்தை அதிகப்படுத்துது. அதனால இது போன்ற அடிப்படை உணர்ச்சிக்கு இடம் குடிக்க இடம் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமான பொறுப்பு அந்த கா குறிப்பாக கா கா கான்ஸ்டபிள்ன்ற காவலர் பொறுப்புலாம் கொடுக்க முடியாது. அதனால அரசு சட்டப்படி அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும். ரெண்டாவது அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இருந்தாலும் முறையான நீதி விசாரணை நடந்து அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும். ரெண்டாவது, திராவிடத்திற்கு ஆதரவாக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள், அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுற ஊடகவியலாளர்கள், நான் சில விஷயங்களை இங்கே நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த பெண் காவலர் மாதிரி தமிழக மக்கள் உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா அதனுடைய நிலை எந்த மாதிரியாக போய் முடிஞ்சிருக்கும் அப்படின்றத இங்கே நான் அவங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். என்னென்னா, கீழ்வெண்மணி போராட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே வந்து அந்த கீழ்வெண்மணி போராட்டத்தில் போராட்டத்தில் க கலந்துக்கிட்ட நபர்களை கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு பேர், பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி மூன்று பேரை உயிரோடு கொளுத்துனாங்க. அந்த குற்றவாளிகள் கொலை செய்யப்பட்டாங்க, அதில் நான் மாற்று கருத்து வைக்கல. ஆனால் அந்த உயிரோடு கொளுத்துற வரைக்கும் அந்த போராட்டத்தை வேடிக்கை பார்த்தது அந்த அரசு. அப்போ அந்த அரசின் மீது இந்த மக்கள் எவ்வளோ கோவப்படணும், என்ன பண்ணணும்? அது மட்டும் இல்லை, மாஞ்சோலை எஸ்டேட் போராட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாஞ்சோலை எஸ்டேட் போராட்டத்தில் பதிமூணு பேரை தாமிரபரணி தண்ணிக்குள்ளே காவல்துறை தடியடி நடத்தி அமுக்கி கொலை செஞ்சாங்க. அப்போ அந்த காவலர்கள் மீதும் பொதுமக்கள் உணர்ச்சி வசப்பட்டிருந்தால் என்ன ஆயிருந்திருக்கும்? அன்றைய நிலை அன்னை அங்கே இருக்கக்கூடிய அத்தனை காவலர்களும் செத்துருப்பாங்க. சரியா? உணர்ச்சி வசத்தை எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களுக்கு வந்து உயரிய பதவி, உயரிய பொறுப்புன்றது ரொம்ப ஒரு நிலை, சட்டத்தை வந்து சீர்குலைச்சிரும். அதே போல் நீங்கள் ஸ்டெர்லைட் போராட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் போராட்டம், கலெக்டர் ஆஃபீஸை நோக்கி முற்றுகையிட போகிறாங்க. நூறு நாள் போராட்டம். இந்த நூறு நாள் போராட்டம் சரியாக தான் நடந்துச்சு. கடைசி நாளில் பதிமூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்படுறாங்க. பத்தாம் கிளாஸ் பெண் குழந்தை உட்பட, ஒரு பத்தாம் கிளாஸ் பெண் குழந்தை உட்பட பதிமூன்று பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல பொதுமக்கள் உணர்ச்சி வசப்பட்டிருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டமே தீக்கு இரையாகவும் இல்லைன்னா ஒரு கொலைக்களமாகவே மாறி இருக்கும் இன்னைக்கு சூழ்நிலைக்கு. அப்போ ஏழு அதனால் இந்த உணர்ச்சி வசப்பட்டு செயல் செயல்படக்கூடிய நபர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஊடகமாக இருக்கட்டும், அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், தங்களுடைய சுய லாபத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக இந்த மாதிரி நபர்களை ஆதரிக்கிறது வந்து வன்மையாக கண்டனத்துக்குரியது. அதனால் இந்த மாதிரி நபர்களை நம்ம ஆதரித்து அவங்கள ஒரு ஹீரோவாக, பெண் சிங்கம் அப்படின்ற மாதிரியான ஒரு கோட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு வராதிங்க. கங்கனா ராணாவத் வந்து தவறாக பேசினதாகவே இருக்கட்டும், அவங்க சட்டப்படி அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. சரியா? கங்கனா ராணாவத் வந்து சர்ச்சைக்குரிய பேச்சுவார்த்தைகள் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர். சரியா? முதல் முதல்ல இந்தியாவின் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திர போஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சில கோட்டில் அங்கே கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய கருத்துன்றது எப்பவுமே விவாதத்துக்கு மீறுபவர்களுக்கு இந்த அரசு எந்த விதத்திலும் மன்னிப்பு வழங்கக்கூடாது. அவங்க மேலே சரி சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்து எடுக்க தான் செய்யணும். அவர்களை ஆதரவு அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறன்ற பேர் பேரில் அவங்கள சமூக வலைதளங்களில் ஹீரோவாக மாற்றாதீங்க. அது எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு தவறான வழிகாட்டுதலாக அமைஞ்சிடும். நன்றி, வணக்கம்.